ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எடுத்த மினி விழாக் தான். அனைத்திற்குமே தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானை நினச்சி இன்றைக்கி நம்ம சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே பரணி தீபம் ஏற்றும் பொழுது நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்திருந்த பாவங்கள் அனைத்துமே போக்கக்கூடிய ஒரு சக்தியை நமக்கு வந்து சிவபெருமான் அருள்வார்னு சொல்லிட்டு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களோட ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் இந்த பூமிக்கு வந்து மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு வந்து சிவபெருமான் நமக்கு வந்து அருள்வார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே நம்ம வந்து 5 விளக்கு வச்சு நம்ம பூஜை அறையில் நெய் தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இல்லாத பட்சத்தில் வந்து சாதாரண எண்ணெயில் வைக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 5 தீபம் வச்சு நம்ம சிவபெருமானுடைய ஃபோட்டோ இல்லைனா வந்து சிலைகள் இருந்ததுன்னா அது முன்னாடி வச்சு பூ அலங்காரம் செய்து சிவபெருமானை வழிபடும் பொழுது அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். சிவபெருமானுடைய ஆசி வந்து முழுமையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால் மற்ற நாட்களை நம்ம தீபம் வைக்க தவறினாலும் இந்த நாட்களை வந்து இன்றைய நாளோட ஒரு 3 நாள் தொடர்ந்து வருது இல்லையா? இன்றைக்கி பரணி தீபம், நாளைக்கு கார்த்திகை திருது கார்த்திகை பஞ்சாட்சர தீபம்னு சொல்லிட்டு 3 தொடர்ந்து நாள் வருது இல்லையா? கண்டிப்பாக வந்து தீபம் வைக்கிறது நல்லது. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா காலை நேர வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் விளக்கெல்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தேன். பாவை விளக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவுமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட ஃபுல் வீடியோவுமே லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலாம். பாவை விளக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2 விளக்குமே 100 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். வந்தோட தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். வீடியோ பார்த்தாலும்.